இறைவனுடைய அருளை கொண்டும் நமது உயிரில் மேலான கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆசையை கொண்டும் துணையை கொண்டும் என் குருமகான் ஃபைசி ஷான் அவருடைய ஆசையை கொண்டும் உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொண்டும் என் சிற்றுரையை ஆரம்பம் செய்கிறேன். காதலர் தினத்தில் வச்சது வந்து அது யதார்த்தமாக நடந்தது. ஆனால் தங்கச்சியுடைய காதல் கவிதையை பார்த்தீங்கன்னா தன் கணவனையே ஒரு காதலனாக நினச்சி இந்த கவிதையை எழுதுனால தான் இந்த தினத்தில் அவங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது யாரும் மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அது மாதிரி ஐயா இப்போது அணிந்துரை சொன்னதுங்க ஐயா ரொம்ப அருமையாக பேசினாங்க. ஒவ்வொரு வரிகளும் அது முத்தாய்ப்பாக வந்த வரிகளும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பெண்ணுக்குத்தான் அந்த உணர்வை வந்து வெளிப்படுத்த முடியும். இப்போ சினிமா துறையில் தாமரைன்னு ஒரு கவிஞர் இருக்காங்க. அவங்களுடைய கவிதைகளை பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய வலியை பெண் தான் உணர்த்த முடியும். ஒரு ஆணுக்கு தெரியாது, அந்த வலி தெரியாது. ஏன்னா அந்த உள் உணர்வுக்கு அவங்க தான், அதுக்கு தாய்மைக்கு ஒரு இலக்கணமே அவங்க தானே. இறைவன் ஏன் வந்து படைக்கக்கூடிய அவன் படைப்பாளி, அந்த படைப்பை வெளியாக்கக்கூடிய தளமாக ஏன் தாயை வைத்தான்? அதை தான் முகமது நபி என்ன சொன்னாங்க, தாயின் காலில் சொர்க்கத்தில் தாயின் காலிலே சொர்க்கத்தை வச்சான். சொர்க்கன்றது தேனாலு பாலாறுலாம் ஓடக்கூடியது, அங்கே அப்பேற்பட்ட வருது. அது ஒரு தாயின் காலடியில் வைக்கிறான்னா ஒரு செருப்புடைய அந்தஸ்துக்கு தான் சொர்க்கத்தை நபி சொல்றாங்க. அப்போனா தாயுடைய மகிமை என்ன? அப்போ பெண்களுக்குன்னே ஒரு சிறப்பு ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் தங்கச்சி 2 வருஷமா தெரியும். அது நான் ஏன் தங்கச்சின்னு கூப்பிட்றேன்னா அவங்களுடைய ஒரு யதார்த்த நிலை, ஒரு பாசம், அந்த பார்வையிலே ஒரு பாசம் இருக்கும், ஒரு பரிவு இருக்கும், ஒரு அன்பு இருக்கும். அதனால தங்கச்சின்னு கூப்பிட்டேன். கட்சியே ஒன்றும் ஆரம்பிக்கல, ஆனால் தன் கட்சி, ஆனால் தன் கட்சியில் என் கட்சியில் சேர்த்துக்கிட்டேன் என் தங்கச்சியை. அப்படி தான் நான் பார்க்குறேன் அவங்கள. இப்போ மகனார் பேசின அருமையான கேள்வி இப்போ கேட்டதை என்னன்னு சொன்னால், அவங்கள ஒரு எழுத்தாளருக்கு மிஞ்சி சகலா கலா வள்ளியாக பார்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டேலண்ட்டை இறைவன் கொடுத்துருக்கான்னு சொன்னால், இப்போ சினிமா பாட்டில் இது இப்போ வந்து முஸ்லீம் கவிஞர் அவங்க ரெண்டாவது கவிஞராக இருக்கணும். முதல்ல வந்து அந்த ரோஷனார பேகம், அது என்ன பாட்டு, அது எம்ஜிஆர் படத்தில், ஆமாம், அந்த குங்குமப்பட்டு மாதிரி அருமையான பாட்டு. அதை வந்து எனக்கு யார் இப்போ டைரக்டர் இவரு தான் சொன்னார், தங்கர் பச்சான் தான் சொன்னார், வாட்டி போட்டு காட்டினார். அப்போ என்னன்னா எவ்வளோ கவிஞர்கள் வாலி, கண்ணதாசன் எல்லாரும் இருந்தாலும் அந்த அம்மாவுடைய வரிகள் வந்து வேற ஒரு விதத்தில் கொண்டு போவோம். ரேஞ்சில் வந்து அப்படியே ராத்திரியில் உட்காந்து கேட்டிங்கன்னா, ஒரு நிலவுல உட்காந்து கேட்டிங்கன்னா அது அப்படியே ஒரு ரம்யமாக இருக்கும். எம்ஜிஆர் பாட்டிலே ஒரு வித்தியாசமான பாட்டு அந்த பாட்டு அப்படி சொல்லலாம். அதே மாதிரி சிவகுமார் ஐயா அவங்க பேசுனதுல எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா, கவிக்கோ ஐயா வந்து ஒரு வள்ளல், கவிதை வள்ளல் சொல்லலாம். இந்த கருணை வள்ளல் வந்து பேசக்குள்ள அந்த தாட்டு வந்து அப்படியே அவர் மனசுல பட்டு அந்த காதலுக்கு விளக்கம் சொன்னார் பார்த்தீங்களா? அப்ப என்ன ஏன்னா அந்த உள்வாங்குதல் எப்படி உள்வாங்கினார் பார்த்தீங்களா அவரை. ஏன்னா இவர் வந்து இப்போ வந்து கவிக்கா வந்து ஒரு காதலாகவும் அவர் காதலியா மாறிட்டார். வருஷத்துக்கு 5 லட்ச ரூபா கொடுக்கறது வந்து சாதாரண யாருக்குமே மனசு வராது ஐயா. ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்த வரன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் செஞ்ச சாதனைக்கு முஸ்லீம்ங்களுக்கு யாரும் செய்யல. அண்ணன் வந்து அவர் பேர்ல இந்த மன்றத்தை கொடுத்ததுக்கு அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்றேன். ஏன்னா இப்போ அது மாதிரி செயல்கள், நம்மளுடைய செயல்கள். அது மாதிரி தம்பி அன்பழகன் அழகா அருமையாக பேசினாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அருமையாக பேசினாங்க. அதனால இந்த வாய்ப்பை தந்த எனக்கு, ஏன்னா இன்னொரு இடத்துக்கு போகணும், 2-3 மீட்டிங் இருக்கு இன்னைக்கு. அதனால ஒரு மீட்டிங் ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த மீட்டிங் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி நான் இடை மறித்து நான் அம்மாவை பேசுறதுக்கு முன்னாடி இடை மறிச்சதுக்கு மன்னிக்கணும். இந்த வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். தங்கச்சிக்கு என்னுடைய அன்பளிப்பாக நான் இதை பரிசு கொடுத்துட்டு இந்த பொன்னாடியை அவங்களுக்கு வழங்கிட்டு கிளம்புறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.